அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா, ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தையில் மாட்டுச்சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். லைவ் நேரடி ஒளிபரப்பு. இது வந்து வியாழக்கிழமை நடக்கிற சந்தை. வாரந்தோறும் வியாழக்கிழமை அதாவது புதன்கிழமை நைட் 2 மணிலிருந்து சந்தை போடுறதுக்கு ஆரம்பிச்சிடும். விடிய விடிய சந்தை நடக்குன்னு சொல்லலாம். மதியானம் மட்டும் சந்தை நடைபெறும். ஒரு 10 மணி மட்டும் சந்தை நடைபெறும். வந்து ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம்ங்கிற ஏரியாவில் நடக்கிற சந்தை. இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா, அப்படியே சும்மா பார்த்துட்டு மட்டும் தான் போக முடியும், டீட்டெயில் கேட்க முடியாதுன்னு நினைக்கிறேன். இதோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மணிகண்டன் வாங்கின மாடுகள் கன்றுகளோட விலை நிலவரம் வந்து டீட்டெயிலாக பார்த்துடலாம். எந்தெந்த ஏரியாவுக்கு போகுது என்ன ஏதுன்னு. விழுப்புரத்துக்கு வாங்கியிருக்காங்க ஒரு செட்டு. அது போக வெவ்வேறு ஏரியாவுக்கு நிறைய வாங்கியிருக்காங்க பாருங்கள். இது கண்ணு மாடு, ஜெர்சியில் சேர்ற கண்ணு மாடு. நல்ல மடிக்கால் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. இது வந்து பால் அளவு எத்தனை கொடுக்குங்கிற மாதிரி அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்கள். நல்ல மடி இறக்கத்தோடு இருக்குது. அது போக இதுவும் கண்ணு மாடு தான். இதுவும் மணிகண்டன் வாங்கியிருந்த மாடு தான். கண்ணோட இருக்குது. கண்ணு கெடாரி கண்ணோட தான் அதிகமாக வாங்குவாங்க. அது போக இந்த ஹெச்எஃப்ல சேர்ற சட்டை, நல்லா கருப்பு சட்டையில் இருக்கிற மாடு, கண்ணு மாடு தான் இதுவுமே. இதுவும் மணிகண்டன் வாங்கியிருக்கிறதா. அதே மாதிரி இந்த செவலை கண்ணு மாடு. இதெல்லாம் எந்தெந்த ஏரியாவுக்கு யார் வாங்கியிருக்காங்க, எங்கே கொண்டு போகிறாங்கங்கிற மாதிரி பார்த்தாரலாம். அது போக இங்கே இருக்க வருங்க இது இந்த செவலை சட்டை, இது சென மாடுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இது கண்ணு மாடு. நல்லா மடிக்கால் பாருங்க, ஜம்முன்னு இருக்கு. இதெல்லாம் ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டி மினிமம் கொடுக்கும். இது அது போக இங்கே இருக்கிற இந்த செவலை சட்டை, அந்த கண்ணு மாடு, இதெல்லாமே மணிகண்டன் வாங்கி கொடுத்துருக்கிற மாடுகள். அது போக வாங்கின மாடுகள் பாதி ஏற்றிருப்பாங்க. குயிக்காக வாங்கிட்டு போகணும்னு நினைக்கிற ஆளு வந்து கையோட ஏற்றிட்டு போயிடுவாங்க பாருங்க. இதெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. நல்ல மடி செட்டு. டேய் டேய், அப்படி இந்த மாடு வந்து வாங்கியிருக்காங்க. இது கண்ணு மாடு தான். ஆனால் இது என்ன வாங்கியிருக்கா?
அவர் வாங்கியிருக்கிறாருண்ணா.
அவர் தான் வாங்கியிருக்காரு கண்ணோட.
ஆமாம்,
ஆமாம்,
இன்னொரு வாங்கியிருக்கிறாரு.
போக எருமை பிடிச்சிட்டு வந்துட்டுருக்காங்க. என்ன விலை முடிஞ்சுதா? கித்தனா ருப்பியா?
அண்ணா 1,75,000.
எத்தனை ரூபா? ஒன்று ஒன்று 75 ஒன்றா?
1.75.
செனையா ரெண்டுமே?
ஆ, ரெண்டு சனை.
சரி, ஓகே. ரெண்டு செனை எருமை 1 லட்சத்துக்கு ஒன்று வாங்கியிருக்காங்க, 75க்கு ஒன்று வாங்கியிருக்காங்க. நல்லா புறமுது ஏத்தத்தோட பார்க்குறதுக்கு நல்லா பெருங்குட்டு வர்க்க எருமை.
வேற பார்த்துக்கோங்க, அதெல்லாம் போயிடும்.
வா, ஐயா அது வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
எந்த ஊருக்கு கொண்டு வரீங்க?
நசியனூர் கந்தாம்பாளையம்.
நசியனூர் கந்தாம்பாளையம். என்ன விலைக்கு முடிச்சீங்க?
47,000.
47,000. எப்படி விலை பரவாயில்லைங்களா?
அதான் பரவாயில்ல.
பரவாயில்ல. சரி சரி. அப்படியே பார்த்தீங்கன்னா பெருங்கூட்டு வர்க்க எருமைகள் நிறைய வரத்து இருக்கு. மினிமம் வந்து எருமையை பொறுத்து தான் ரேட்டு குவாலிட்டி மாறுபடும். பாருங்க, இதெல்லாம் ஜம்முன்னு இருக்கு எருமை. இது பாருங்க, இந்த இறங்கி ஏறி அந்த ஷேப்போட. அது போக இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா விற்பனை முடிஞ்சது, வாங்கி கட்டிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு மாடு ஒன்று சைஸ் மாடு வாங்கிட்டு போகிறாங்க.
அது
ச ச ச ச ச அந்த எருமை வந்து சுருட்டை கும்பல சேர்ற எருமை கிட்டத்தட்ட 90 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கன்னு சொன்னாங்க. பார்க்குற நல்லா படா சைஸ் தலையீத்து எருமை 90 ரூபா ரேஞ்சுக்கு வாங்கியிருக்கிறத சொன்னாங்க. இதெல்லாம் ரேட்டு கொஞ்சம் நார்மலாக இருக்கும். இது 70 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறதா சொன்னாங்க. இதுவும் தலையீத்து தான். இது கண் எருமை. என்ன ஜாப்ரா பாடியா ஷேப் செமையாக இருக்குது. இங்கே முறப்பாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே கண் எருமைங்க, நல்லா சைஸ் பெரிய சைஸ் எருமை. மும்முரமாக வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே காமிச்சிடலாம் உள்ளே போய்.
போட்டு ரெண்டு இறமை கொடுத்த சுத்தம் இருக்கிறது தான் நானும் கொடுத்துட்டேன் இல்லைன்னு இப்படி பேசுவாங்க கூட கொடுக்க மாட்டேன். ஏற்கனவே ஒரு கண்ணு மாடு கொடுத்தேன். பேச்சு கரெக்டா இருப்பேன், நான் ஒன்றும் தப்பா போக மாட்டேன்.
நல்ல பெரிய தரத்தில் எருமைகள் வேணுன்னா, அதாவது எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அதிக எருமைகள் வர்ற சந்தைகளில் இந்த கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தை ஒன்று. நல்ல தரமான எருமை கன்றுகள் எருமை சினை எருமை வாங்கினாலும் இங்கே வந்தால் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்க, செமையான ஷேப்பு, கொம்பு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குது.
சும்மா சண்டை பண்றாங்கப்பா தட்டைக்கு.
இந்த எருமை செமையாக இருக்குது, அருமையாக இருக்குது. பெரிய சைஸ் எருமை இருக்கு சந்தையிலே. பெரிய சைஸ் எருமை இருக்கான்னு பார்ப்போம். இன்னைக்கு ஒரே சேரும் சகதியுமா தான் இருக்குது. எப்பவுமே அப்படித்தான் இருக்கும்.
அப்படி அப்படியே ஏன் நகர மாட்டேங்குது. ஈரமா இருக்கிறதுக்கு அது வாட்டுக்கு அப்படியே செட் ஆயிருச்சு. ஐயா ஐயானை கேட்டுருவோமா என்ன ரேட்டு போகுதுன்னு? அங்கே உள்ள பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த வாரத்தில் என்ன ரேட்ல இருந்து போயிட்டு இருக்குன்னு பார்ப்போம்.
அவர் 60 ரூபாயில கொஞ்சம் உடச்சு கொடுங்கிறார்.
இங்கெல்லாம் முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கண்ணெருமைகளும் நிறைய வரத்து இருக்கு. திருப்பி கூட்டிட்டு இருந்தாங்க.
இந்த வாரம் இருக்குது, இந்த வாரம் இருக்குது.
அப்புறம் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேங்க.
ஒரு ரூபா சொன்னேன்.
ஐயா விலை முடிஞ்சுதா?
என்ன தம்பி கொண்டா 4 எருமை வாங்கணும் தம்பி.
இன்னைக்கு விலை எத்தனை எருமை வாங்கி கொடுத்தீங்க? 4 எருமை.
ஆமா, விலை 1 லட்சத்திலிருந்து 1.10 வரைக்கும் வாங்கணும் தம்பி.
என்ன விலையில இருந்து ஆரம்பங்க இன்னைக்கு? 1 to 1.10.
ஆமா,
சரி சரிங்க. எந்தெந்த ஏரியாவுக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க ஐயா?
நான் தோட்டத்துக்காரருக்கு தான் வாங்கணும் தம்பி.
தோட்டத்துக்காரருக்கு தான். இந்த எருமையெல்லாம் என்ன விலை வருங்க?
ஆமா, இது ஒரு 75 ரூபா வரும் தம்பி.
75 வரும்.
ஆமா,
சரி சரிங்க. எருமை வாங்கணுன்னா எத்தனை மணிக்கு வரணுங்க ஐயா?
காலையில 4 மணிக்கு வரணும் தம்பி.
4 மணிக்கே வந்துடுறேன்.
ஆமா,
இன்னைக்கு விற்பனையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க சந்தையில்?
சுமார் தம்பி, நம்ம போர்ஸ் இல்ல.
போர்ஸ் இல்லை.
ஆமா,
அந்த மாதிரி போர்ஸ் இல்லாத டைம் வந்தால் கொஞ்சம் கம்மி ரேட்டில் வாங்கலாங்களா?
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
மாட்டுக்கு எருமைக்கு 20,000 கம்மியா வாங்கிக்கலாம்.
20 ரூபா கம்மியாக வாங்கலாம்.
ஆமா,
சரி சரிங்க. சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க.
சரி
அப்படியே இந்த மாதிரி எருமை இல்லைன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணலாம் தம்பி.
இல்லை சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாமா?
சந்தையிலேயே வாங்கிக்கலாம், கிராமத்திலையும் வாங்கிக்கலாம்.
அப்படியே நம்பரையே சொல்ல முடியுங்களா?
அதெல்லாம் ஒரு நம்பர் மாட்டா, இந்த நம்பரே போதும்.
இந்த நம்பரே போதும்.
ஆமா,
சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க.
போனாலும் பேஸ்புக்கில் பாருங்க, போன வாரம் ஒரு பொம்பளை கையில போட்டுட்டு
ஒரு ஆ ஐயோ
இப்ப கொடுத்து அது பொம்பளைங்க தான் வந்துருக்குது.
இது வேறயா? பெரிய தரத்துல எருமைகள்லாம் நிறைய வரத்து இருக்கு. மினிமம் வந்து 1 ரூபா ரேஞ்சுங்கிற மாதிரி சொன்னாங்க.
அதுக்கெல்லாம் வாங்கிக்க மாட்டேன்.
இதெல்லாம் சைஸ் எருமை. ஐயமாப்பா. மாடுகளும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மாடுகள் வரத்து நிறையவே இருக்கு.
இதோ அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி காமிச்சிடலாம். எல்லாத்திட்டையும் போய் டீட்டெயில் கேட்க முடியாது, பேசுறதுக்கு யாரும் ரெடியாக இருக்க மாட்டாங்க. அதனால அப்படியே காமிச்சிருவோம். பெரிய சைஸில் எந்த எருமையுமே இல்லையாட்டிருக்கு. வெள்ளிக்கண்ணில் சேர்ற எருமை ஒன்று இருக்குங்க. அங்கே பாருங்க, நல்லா முறப்பாக இருக்குது. அது ஏய்
ஏன்னா எருமை கடலும் காவேரியுமா கிடக்குது. இன்னைக்கு வாங்காத என்னைக்கு வாங்க மாட்டேங்கிறா.
என்னைக்குமே வாங்க வெள்ளிக்கண்ணோட ஒரு எருமை வந்திருக்குங்க ஸ்பெஷலு. அப்படியே கொஞ்சம் நகர்ந்துக்குங்க. இந்த கயிறு பிடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சம் இந்த எருமைலாம் நல்லா முரட்டுத்தனமா இருக்கும்.
வச்சுட்டியா? எவ்வளோ?
ரெண்டும் 1.5க்கு.
ரெண்டு அருமை சென்னையா?
கொஞ்சம்
கண்ணத்தை ரெண்டும் பெரிய கண்ணாகி போச்சு.
வெள்ளிக்கண்ணோட இருக்கு.
ஒன்று ஒன்று
எங்க கட்டிக்கிற?
கொடுத்து அவுத்து போயிட்டான். அவதான் கட்டி ரெண்டும் அவதான் கட்டி.
இல்லை, அங்கே ஏவர் யாரும் கேட்கலையா?
இருக்க முடியாதாட்டு அந்த எருமை ஃபுல்லாக கவர் பண்ண முடியாது.
அவையில ஏற்றிட்டு போனாங்க.
ஆ,
வெள்ளிக்கண்ணில் சேர்ற எருமை. ரெண்டு கண்ணுமே வெள்ளிக்கண்ணுங்களா?
ஆமாம் ஆமாம்.
என்ன விலைண்ணா வரும்?
65 ரூபா கொடுங்க.
65ங்களா?
ஆ
சரி சரி. நல்லா பார்க்கறக்கு சூப்பராக இருக்குது வெள்ளிக்கண்ணு. 65 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க.
ஏ பிரகாஷ
செனை எருமை தான். ஓகே, அப்படியே உள்ளே போனோம்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் கேட்க முடியாது. பெரிய சைஸில் அங்கே ரெண்டு எருமை இருக்குது, அதை அப்படியே காமிச்சிருவோம். அம்மா உள்ள ட்ரெஸ்ஸு பூரா நாரி எருமையில் உரசி உரசி. ஓகே, எல்லாம் விற்பனை முடிஞ்சு அங்கங்கே வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே நம்ம உள்ளே போய் ரவுண்ட் அடிக்க முடியாது. மாடு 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 நல்ல மடிக்காலோட பாருங்க. அப்படியே நம்ம உள்ளே போயிடலாம் மறுபடியும் பழையபடியே.
எனக்கு 80 கேட் போட்டு போட்டு அதெல்லாம் வாங்கி வந்து பாரு
ஆனால் கொஞ்சம்
சொல்லுடியா.
கிட்டத்தட்ட ஒரு 200 எருமைகளுக்கு மேலே வந்து வரத்து இருக்குன்னு நினைக்கிறேன்.
எடையா
சொல்லுங்க,
சொல்ல முடியும்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் பள்ளி வேலைங்க.
பள்ளிப்பாளையம். எருமை கொண்டாந்துருக்கீங்களா இல்லை?
எருமை கொண்டா வந்துருக்குறோங்க.
வாங்குவேன், வாங்கியும் கொடுப்பீங்க. சரி சரி சரி, ஓகே. பால் கறந்து கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமா, சீப்பால் லிட்டரு 300 ரூபா.
சீம்பால்லாம் கிடைக்குமா? லிட்ரு 300 ரூபா.
லிட்டரு 300 ரூபா.
ஓ, மிரட்டுற மிரட்டல எருமையெல்லாம் மிரட்டுற போகுதுங்க.
பாத்தியா ஜோடி? நாங்க பாத்தியா எப்படி?
சரிங்க, ஓகே. ரொம்ப நேரம் அப்படியே லைவ் போட்டிருக்க முடியாதுங்க. பாருங்க, ஜோடி 300 ரூபா. சரி, எருமை 300 ரூபா, ஜோடி 300 ரூபா இல்லை. ஓகே. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இவர் மணிகண்டன் வாங்கின மாடுகள். இதை பற்றி ரேட் டீட்டெயில் கேட்டு அப்படியே ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, முடிஞ்சால் யூடியூப்பில் தமிழ்சிங்கம் மாட்டுச்சந்தை பதிவில் வரும். சரி, ஓகே, பதிவு முடிச்சிடலாம். இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அங்கே இருங்க, அழகு கண்ணுக்குட்டி ஒன்று இருக்குது. என்ன படுத்துட்டா? ஜெர்சி மாட்டுக்கு எருமை கண்ணுக்குட்டி கட்டி வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிற கண்ணுக்குட்டி நல்லா அழகாக இருக்குது. காதில் மட்டும்தாங்க பேட்சு, காதில் மட்டும்தான். இதெல்லாம் என்ன ரேட்டு வருதுன்னு தெரியல. ஓகே, பதிவை முடிச்சிருவோம். இந்த பதிவு வந்து நண்பர்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் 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 அப்படின்னு சொல்லலாம்.
ஏனுங்க எதுக்குன்னு பொறுத்து முடியும் கேட்கறேன்.
எடுக்குன்னு பொறுத்து முறி கேட்குறாரு. டேய் இரு இரு, நான் போயிடுறேன். பயந்து போய் நம்மளை இடிச்சிடாதீங்க.
எந்த நோவும் நோகாம சம்பாதிக்கிறது ஒரே வியாபாரம் தரவு.
மொட்டை மாடு கண்ணோடு இருக்கு. இது வந்து மணிகண்டன் வாங்கி கொடுத்த மாடு. இதை கிட்டத்தட்ட இங்கே இருக்கிறது மட்டும் ஒரு 10-12 உருப்படிக்கு மேலே இருக்கும். அது போக வாங்கி அனுப்பிச்சதெல்லாம் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். நைட் 2 மணியில் 1 மணிலேருந்தே பர்ச்சேசிங் பண்ணியிருப்பாங்க. பர்ச்சேசிங் பண்ணிவிட்டு கையோடு வாங்கி வாங்கி அனுப்பிச்சிருப்பாங்க. ஓகே, அவரோட அலைபேசின்னு பார்த்தீங்கன்னா உள்ள செல்லில் இருக்குது, பார்க்க முடியாது. ஓகே, அப்படியே பதிவு முடிச்சிடலாம். கண்ணு எருமை கண்ணு வாங்கியிருக்காங்க, கண்ணோட வாங்கியிருக்காங்க.
கொம்பு பாருங்க, டிஃப்ரெண்டாக சுருட்டை கொம்பு.
ஹலோ,
இது வாங்கியிருக்கீங்களா?
சந்தையில் இருக்கிறேன்டா.
நீங்கள் எங்கேருந்து வரீங்கண்ணா? தென்காசி. தென்காசி மாவட்டத்திலிருந்து வந்திருக்காங்க.
இரு, ஒரே நிமிஷம் கூப்பிட்றாரு.
பால் முட்டி முட்டி குடிச்சிக்கிட்டு இருக்கு கண்ணுக்குட்டி.
நேரம் வைப்பு
என்ன விலை வருதுங்க?
பைப்பால போச்சு
என்ன விலை வருங்க?
65 ரூபா வருதுண்ணா.
65 கண்ணோட.
ஆ, கண்ணோட.
சரி சரி, கெடா கண்ணு.
ராசிபுரம் ஆ ரோட்ல அவுட்டர் ரோட்ல போய் ஜாயின் ஆயினி அந்த மணி போய்
65 ரூபா ரேஞ்சுக்கு இது முடிச்சிருக்காங்க.
ஹலோ,
கெடா கண்ணோட வந்திருக்கு. இந்த மாதிரி பெரிய தரத்தில் எருமைகள் வேணுனாலும் இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கலாம். கண்ணு எருமை பார்க்குற ஜம்முன்னு இருக்கு.
யாருங்க?
என்ன சேனல்ல?
ஆ ஆ ஆ சொல்லுங்க, எதா
தமிழ்சிங்கம்.
துறை வச்சுக்கிச்சானா?
இருக்குதா? ஏற்றிக்கலாம்.
துறை வச்சுக்கிச்சாக்கா?
இந்த எருமை பார்க்குறக்கு அட்டகாசமாக இருக்கு.
எழுதலாம், ஸ்டிக்கர் ஒட்டிடலாம். ஆ ஆ
ஏய் பழகிட்டாட்டு இருக்கு. கொஞ்சம் கை செட் ஆக மாட்டேங்குது.
ஒரு 5 ரூபா
தென்காசிக்கு போகுது இந்த எருமை.
ரோல் கட்டி 100 ரூபாய்க்கு
இந்த மாதிரி அந்த எருமை இவங்க தான் வாங்கியிருப்பாங்களாட்டு இருக்கு. நான் இந்த எருமை கண்ணு எங்கே போகுதுங்க? விலை முடிஞ்சுங்களா?
இது
என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
77,000.
77. சரி சரிங்க, 77க்கு வாங்கியிருக்காங்க. எந்த ஊருக்கு போகுதுண்ணா?
பெங்களூர் போகுது.
பெங்களூரு.
பெங்களூர்.
அடேங்கப்பா. பால் அளவெல்லாம் எத்தனை கொடுக்குங்க?
5 லிட்டர் வரும்.
5 5 10 லிட்டருங்களா?
ஆமாம், கிடாரி கண்ணு.
கெடாரி கண்ணோட. எத்தனை ரூபாய்க்கு முடிச்சிங்க?
77,000.
77. சரிண்ணா. மடி கண்ணை கொஞ்சம் குடிச்சு விட்டு கறக்குறாங்க பால். 10 லிட்டர் மினிமம் கெப்பாசிட்டி சொல்கிறாங்க. ஏங்கப்பா வாட்டர் கேன்லேயே கறக்குறாரு.
சொல்லிடாதீங்க, வண்டி ஸ்டிக்கர் போடுறோம். சொல்லிடாதீங்க.
அருமையான எருமைங்க. 77,000 ரூபாய்க்கு ஜம்முன்னு இருக்கு எருமை.
பேசுவார்ண்ணா.
ஓகே, அப்படியே பதிவு முடிச்சிடலான்னு நினைக்கிறேன்.
நம்பர் நோட் பண்ணிக்கங்க.
மும்மரமாக வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க.
குதிக்குதுங்க.
ஓகே, அப்படியே பதிவு முடிச்சிடலாம். ரொம்ப நேரம் காமிச்சிக்கிட்டே இருக்கிறோம். வியூஸ் இல்லாத மாதிரி தான் நம்மளுக்கும் தெரியுது. ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் ரேட்டு கேட்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே, மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். இப்படி தான் சொல்லி கட் பண்ணலான்னு பார்த்தா, ஆனால் அப்போ தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வியூஸ் பார்க்குறதுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இங்கே பார்த்தோம்னா, அது என்ன விலை முடிஞ்சுதா? என்ன விலைங்க? மாடா? ஓ அப்படியா, வீடியோ எடுக்க வேண்டாங்கிறாங்க. சரி ஓகே, 52 கேட்குறாங்க. அந்த எருமை வந்து 52 ரூபாய்க்கு மோதிக்கிட்டு இருக்காங்கப்பா. 50,000த்துக்கு கேட்டிருக்காங்களாம்மா. தர ரேட்டுக்கு கேட்பாங்களாட்டிருக்கு இன்னைக்கு, ரொம்ப மந்தமாக இருக்குங்காட்டி. ஓகே, பதிவு முடிச்சிடலாம். அடா, பதிவு முடிக்கலான்னு நினைக்கும் போதப்பா நிறைய பேர் பார்க்குறீங்க. அப்படியே நம்ம பதிவு பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். இத்துடன் பதிவை முடித்து விடுவோம். மீண்டும் சந்திப்போம் சகோ. வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்கேப்பா எண்டு போடுறதுக்கு.